வணக்கம், நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். ஜோதிடம் சார்ந்த பல பதிவுகள் நம்முடைய நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல விஷயங்கள் பதிவு செய்துக்கிட்டே வரோம். இன்னைக்கு ஒரு குறிப்பு, ஒரு வருடத்தினுடைய அதிபதி, அதை கொண்டு பலன்களை எப்படியெல்லாம் நிர்ணயிக்கலாங்கிறத சில குறிப்புகள் பேசிக்கிட்டே வரோம். இதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாங்கங்கள்லாம் வருது. வருடத்துக்கு ஒரு தடவை பஞ்சாங்கம் வருது. வருடத்தினுடைய அதிபதி, இந்த வருடம் நல்ல மழை கிடைக்கும், இதெல்லாம் சொல்லிகிட்டே வருவாங்க. இந்த வருடத்தில் போர் அபாயங்கள் ஏற்படும், இந்த மாதிரி ஒரு வருடத்தினுடைய அதிபதியை வச்சு சில குறிப்புகள் எல்லாம் சொல்லுவாங்க. இதை சரியாக எப்படி பயன்படுத்திக்கிட்டால் நாமளும் நன்மையான விஷயங்களை எல்லாம் ஏற்படுத்திக்கலாங்கிறத சில குறிப்புகள் பேசுவோம். சரி, ஒரு வருடத்தினுடைய அதிபதியாக சுக்கிரன் வராருன்னு வச்சுக்கோங்க. சுக்கிரன் இருக்கார், அந்த வருடத்தினுடைய அதிபதி சுக்கிரன் அப்படின்னா அந்த வருடத்தில் ஒரு நல்ல மழை கிடைக்குமா, நீர்நிலைகளெல்லாம் நிரம்பி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம எடுத்துக்கலாம் என்னது, நல்ல மழை இருக்கும், நீர்நிலைகள் நல்லா நிரம்பி இருக்கும்னாவே விவசாயம் சார்ந்த விஷயங்கள் அபிவிருத்தி ஆகுதுங்கிறத எடுத்துக்கலாம். அந்த துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் ஒரு மேன்மை ஏற்பட போகுது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் இல்லையா? பொதுவாக இப்படி தானே குறிப்பை நம்ம பயன்படுத்த முடியும். அதே போல போரில் வெற்றி பெற்று வெற்றியினுடைய ஓசை வானத்தில் கேட்கும் அளவுக்கு சப்தமாக இருக்கும், அந்த அளவுக்கு கொண்டாட்டமாக இருப்பாங்களாம். அப்போ ஒரு போர் நிகழுது, இது வந்து முன்பிருந்த குறிப்புகள். ராஜா காலத்தில் ஒரு போர் ஏற்படுதுன்னா அந்த போர் வெற்றிகரமானதாக இருக்கும், அதனுடைய வெற்றி முழக்கம் வானை முட்டும் அளவுக்கு இருக்கும். இப்படியெல்லாம் குறிப்புகள் இருக்கு. அப்போ வெற்றிகரமான ஒரு சூழ்நிலையை சுக்கிரன் வருடத்தினுடைய அதிபதியாக வருகின்ற பொழுது ஏற்படுதுன்னு அர்த்தம். நம்ம இந்த குறிப்புகளை சரியா எடுத்துக்கணும். பெண்கள் எப்படி ஒரு ஆபரணத்தை போட்டுட்டு வந்தாங்கன்னா எவ்வளோ அழகு நிறைந்தவர்களாக இருப்பார்களோ அதை போல இந்த பூமி மிகவும் செழிப்போடு இருக்குமா சுக்கிரன் ஒரு வருடத்தினுடைய அதிபதியாக வருகின்ற பொழுது. நண்பர்கள் எல்லாம் கூடி விருந்து உபசரிக்கிறதெல்லாம் ஏற்படுமா. நல்ல உணவு, நல்ல மனிதர்களுக்கு நல்ல உணவும் நல்ல தானியங்களினுடைய வளர்ச்சியும் ஏற்படக்கூடிய அற்புதமான வருடமாக அமையும். கால்நடைகளுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும், நல்ல பூக்களுடைய வளர்ச்சி, ஒரு பசுமையான சூழ்நிலை, மக்கள் எல்லோரிடமும் ஒரு நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலையெல்லாம் ஏற்படுமா. அப்போ நம்ம ஒரு குறிப்பு நமக்கு கிடைக்குது அப்படின்னாவே நம்ம என்ன செய்துக்கலாம், இசை சார்ந்த துறை சுக்கிரன் அதிபதியாக வரக்கூடிய காலத்தில் சிறப்பாக இருக்கும். அப்போ ஒரு கல்வி படிக்கிறாங்க, ஒரு புதிதாக ஒரு இசை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை உருவாக்குறாங்க, இப்படியெல்லாம் இருந்ததுன்னா இந்த சுக்கிரன் அதிபதியாக வரக்கூடிய காலத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டோம்னா நன்மையான விஷயங்களெல்லாம் நடக்கும்.
அப்போ இந்த குறிப்புகள் எல்லாம் எப்படி நமக்கு பயன்படுத்திக்கலாங்கிறத பல குறிப்புகள் எடுத்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் நமக்கு ஒவ்வொரு வருடத்திலும் பஞ்சாங்கத்தில் அந்தந்த வருடத்திற்கு மட்டும் தனித்தனியாக சொல்லிக்கிட்டே வருவாங்க. இந்த வருடம் இப்படி ஒரு கிரகத்தினுடைய அதிபதியாக இந்த கிரகம் வருது, இதனால் எல்லா பலன்களும் எப்படி இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? இதை நம்ம தொகுப்பாக ஒவ்வொரு கிரகங்களாக நம்ம சொல்லிக்கிட்டே வரோம். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, இப்போ சுக்கிரன் பேசிகிட்டு இருக்கிறோம். வருடத்தினுடைய அதிபதியாக வருகின்ற பொழுது பெண்களுக்கு, சுக்கிரன் வருடத்தினுடைய அதிபதியாக வருகின்ற பொழுது பெண்களுக்கு ஒரு நல்ல மன மகிழ்ச்சியும் நல்ல மன சந்தோஷத்தோடு கணவன் மனைவியில ரொம்ப இணக்கமாக வாழக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படுமா. சுய ஜாதகத்தையும் கவனிக்கணும். நான் பொதுவான ஒரு விஷயத்தை வருடத்தினுடைய அதிபதியை வச்சு சொல்லிட்டு இருக்கேன். சுய ஜாதகத்திலையும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கணும். பெண்களுடைய வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த வருடத்தில். இப்போ பல குறிப்புகள் நன்மையான குறிப்புகளாகவே அமையுது. சுக்கிரன் வருடத்தினுடைய அதிபதியாக வருகின்ற பொழுது நன்மையான குறிப்புகள் அற்புதமான விஷயங்களாக தான் இருக்குது. அப்போ இதையெல்லாம் சரியாக பயன்படுத்திக்கிட்டா ஒரு நல்ல வளர்ச்சியும் அபிவிருத்தியும் நமக்கு தனி மனிதருக்கு கிடைக்கும் இல்லையா? இப்போ ஜோதிடம் சொல்லக்கூடியது மனித குலத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வரம். இதை சரியாக பயன்படுத்திக்கிட்டால் நன்மையான விஷயங்களை நாளும் நாமளும் ஏற்படுத்திக்கலாங்கிறதுக்காக தான் இந்த பல குறிப்புகள் பேசிக்கிட்டே வரோம். நன்மையான விஷயங்கள் நடக்கட்டும். சரியா ஜோதிடம் எல்லோருடைய வாழ்விலும் பயனுள்ளதாக அமையட்டும். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.